ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/2/1975, இரண்டாவது பகுதி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அபகாரத்தை உபகாரமாக மாற்றம் செய்யுங்கள். யாராவது தன்னுடைய சமஸ்காரம் அல்லது சுபாவத்தின் காரணமாக உங்கள் எதிரில் பரீட்சையின் ரூபத்தில் வராங்க. ஆனால் நீங்கள் ஒரு நொடியில் தன்னுடைய உயர்ந்த சமஸ்காரம் ஒருவரினுடைய நினைவின் மூலமாக அந்த மாதிரியான ஆத்மாவுக்காகவும் இரக்க மனதினுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை தாரணை செய்யுங்க. இதுதான் உபகாரம் செய்வது. யாருக்கு உணர்வு உங்கள் மேல் நல்வுணர்வு இருக்குதோ அவங்களுக்காக நீங்களும் நல்லுணர்வு வைக்கிறீங்க. உபகாரம் செய்கிறவங்க மேல் உபகாரம் செய்கிறீங்க என்ற இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் யாராவது உங்களை அடிக்கடி விழ செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்க, உங்களுடைய மனநிலையை மேலே கீழே போக செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வினாடியில் அபகாரத்தை உபகாரத்தில் பரிவர்த்தனை செஞ்சிடுங்க. அப்போ அது அதிசயம் அப்படின்னு சொல்லுவோம். யாராவது தேக உணர்வினுடைய பார்வையோடு உங்கள் எதிரில் வர்றாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நொடியில் அவங்களுடைய பார்வையை ஆத்மீக பார்வையில் பரிவர்த்தனை செஞ்சிடுங்க. சிலர் கீழே தள்ளிவிடும் உணர்வோடு மற்றும் தன்னுடைய தீய சேர்க்கையில் கொண்டு வருவதற்கான பார்வையோடு எதிரில் வராங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள எப்பொழுதும் உயர்ந்த சேர்க்கையின் ஆதாரத்தினால தீய சேர்க்கையிலிருந்து விடுவித்து உயர்ந்த சேர்க்கையில் இருப்போராக ஆக்கிடுங்க. இந்த மாதிரி பரிவர்த்தனை செய்வதற்கான வழி தெரியறதுனால ஒரு பொழுதும் தடையினால் தோல்வி அடைய மாட்டீங்க. நெருக்கத்தில் வர்றவங்க உங்களுடைய இந்த சூட்சும உயர்ந்த சேவையின் மேல் பலியாகிடுவாங்க. யாராவது தினசரி உங்களை நிந்தனை செய்கிறாங்க, அவங்க எப்பொழுதும் தீமை செஞ்சிட்ருக்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி செல்வதற்கு பதிலாக அவங்களுக்கும் நன்மை செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகிய உங்களுடைய கடமையாகும். எப்படி தந்தையினுடைய மகிமையில் விசேஷமாக இரக்க மனமுடையவர் அப்படிங்கிற மகிமை செய்யப்பட்டிருக்குது இல்லையா? பாரதத்திலும் வெளிநாட்டிலும் தந்தையினுடைய எதிரில் போனால் இரக்கம் நிறைந்தவர், கருணை நிறைந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் அனைவருமே மாஸ்டர் இரக்க மனமுடையவங்க. அந்த மாதிரி இரக்க மனமுடையவராகி அனைவருக்கும் உபகாரம் செய்யுங்க. சங்கடனில், அதாவது குழுவில் மற்றவர்களுடைய தவறை தன்னுடைய தவறு அப்படின்னு புரிந்து கொள்வது, இதுதான் ஒற்றுமையை உறுதியாக்குவது. ஒற்றுமையை உறுதியாக்குவது அப்படின்னா குழுவில் மற்றவர்களுடைய தவறை தன்னுடைய தவறுன்னு புரிஞ்சுக்கிறது. எப்போ ஒருவர் இன்னொருவர் மேல் நம்பிக்கை இருக்குதோ அப்போ இது நடக்கும். இதில் உள்ளடக்கும் சக்தியும் அவசியம் தேவையாக இருக்குது. பார்த்தீங்க மற்றும் கேட்டீங்க, அதை முற்றிலும் உள்ளடக்கி அதே ஆத்மீக பார்வை மற்றும் நன்மை நிறைந்த மற்றும் ஒவ்வொருவருக்காகவும் இரக்க பாவனை இருக்கட்டும். அப்போதான் சக்திசாலியான ஒற்றுமையான குழு தயாராகும். அந்த மாதிரியான ஒற்றுமையில் வெற்றி ஏற்படும். இப்போ நீங்கள் வெற்றியை வரவழைக்கிறீங்க, ஆனால் பின்பு உங்கள் எதிரில் வெற்றி அதுவே தலைவணங்கும். மிக பாவாத்மா, மிகவும் அபகாரி ஆத்மா, கொக்கு போன்றவர் மீதும் கூட வெறுப்பு இருக்க வேண்டாம், மரியாதை அளிக்காதவராக ஆக வேண்டாம். ஆனால் உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படிங்கிற நிலையில் நிலைத்திருந்து இரக்கமனமுடையவராகி கருணையினுடைய பாவனை வைத்து கொண்டே சேவையினுடைய சம்பந்தம் அப்படின்னு புரிந்து சேவை செய்யுங்க. இவ்வளோ நம்பிக்கை இழந்தவர்களுக்கு சேவை செஞ்சீங்க அப்படின்னா அந்தளவே உயர்ந்த பரிசுக்கான அதிகாரி ஆவீங்க. மேலும் பெயர் புகழ் பெற்று உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படின்னு பாராட்டப்படுவீங்க. அமைதியை ஸ்தாபனை செய்பவர்ங்கிற பரிசு கிடைக்கும். யோகி வாழ்க்கையினுடைய உயர்ந்த லட்சியத்தை பிராப்தி செய்யக்கூடிய ஆத்மா இகழ்ச்சியை புகழ்ச்சியில், நிந்தனையை பாராட்டுதலில், எட்டி உதைப்பதை மரியாதையில், அவமானத்தை சுய அபிமானத்தில், அபகாரத்தை உபகாரத்தில் மாற்றம் செய்து தந்தைக்கு சமமான எப்பொழுதும் வெற்றி அடையும் அஷ்டரத்னங்கள் பக்தர்களுடைய இஷ்டமானவர்களாகி விடுகிறார்கள். பாபா இன்று வரதானம் கொடுக்குறாங்க. பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை மூலம் கிடைத்திருக்கும் பாக்கியத்தை அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மற்றும் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்தவராகுக. அதிர்ஷ்டம் நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய தந்தை மூலமாக கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் மற்றும் அதிகரிக்கணும். அவங்க தான் அதிர்ஷ்டம் நிறைந்த ஆத்மாவாக ஆக முடியும்னு சொல்கிறாங்க பாபா. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை என்னை தன்னுடைய குழந்தையாக ஆக்கிவிட்டார் அப்படிங்கிற இதுதான் அனைத்தையும் விட மிகப்பெரிய அதிர்ஷ்டம். பகவானுடைய ஒரு நொடியினுடைய பார்வை என்மேல் பட்டு விட்டட்டும் அப்படின்னு உலகத்தில் இருக்கிறவங்க துடிக்கிறாங்க. நீங்கள் எப்பொழுதும் கண்களிலேயே அடங்கியிருக்கீங்க. இதைத்தான் அதிர்ஷ்டம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றது. பாக்கியமானது உங்களுடைய ஆஸ்தி. முழு கல்பத்தில் அந்த மாதிரியான பாக்கியம் இப்போதான் கிடைச்சிருக்கு. ஆகையினால பாக்கியத்தை அதிகரித்து கொண்டே போங்க. அதிகரிப்பதற்கான சாதனம் அனைவருக்கும் கொடுப்பது. பாக்கியத்தை அதிகரிப்பதற்கான சாதனம் அனைவருக்கும் கொடுப்பது. எவ்வளவு மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்களோ, அதாவது பாக்கியவனாக ஆக்குறீங்களோ, அந்த அளவு பாக்கியம் அதிகரிச்சிட்டே இருக்கும். ஸ்லோகன்: தடையற்ற மேலும் ஒரே சீரான ரசனையினுடைய அனுபவம் செய்யணும் அப்படின்னா ஒருமுகப்படுத்தும் பயிற்சியை அதிகரிங்க.
ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த பயிற்சியை அதிகரித்தா ஒரே சீரான ரசனையை அனுபவம் செய்யலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.